மறக்காமல் லைக், சப்ஸ்கிரைப், ஷேர் மற்றும் பெல் பட்டனை அழுத்தவுமா. மிக்க நன்றி.
சிறுத்தொண்ட நாயனார் என்பவர் சைவ சமயத்தவர்களால் பெரிதும் மதிக்கப்படும் அறுபத்து மூன்று நாயன்மார்களில் ஒருவர் ஆவார். இவர் இரண்டாம் புலிகேசியை வெற்றி கொண்ட சேனாதிபதியாக நரசிம்ம பல்லவரிடம் பணியாற்றினார் என்பதையும் குறிப்பிட வேண்டும். காவிரி வளநாட்டில் திருச்செங்கோட்டங்குடியில் மாமாத்திரர் குலத்தில் தோன்றியவர் பரஞ்சோதியார். இவர் ஆயுள் வேதக்கலையிலும் மருத்துவம், வடநூற்கலையிலும் படைக்கலத் தொழிலிலும் நிரம்பிய பயிற்சியுடையவர். யானை ஏற்றம், குதிரை ஏற்றம் ஆகியவற்றிலும் வல்லவர். உள்ளம் நிறைந்த கலைத்துறைகள் ஒழிவின்றி பயின்றதனால் சிவன்கழலை சிந்தித்து போற்றுதலே மெய்நெறியாவதென தெளிந்தவர். ஈசனடியார்க்குப் பணி செய்தலை இயல்பாகக் கொண்டவர். சிறுத்தொண்டரது உண்மை அன்பை நுகர்ந்தருள விரும்பிய சிவபெருமான் பைரவ அடியாராக வேடந்தாங்கி திருச்செங்காட்டங்குடியை அடைந்தார். பைரவசுவாமியார் செஞ்சடையினை காளமேகம் போன்று கருமயிர்த்திரளாக முடித்திருந்தார். அக்கருங்கொஞ்சியிலே தும்பைப் பூக்கள் சூடியிருந்தார். திருச்சடையிலுள்ள இளம்பிறையை திருநீற்றுப் பொட்டாக நெற்றியிலிட்டார். செக்கர் வானத்தை அந்தி இருள் மறைப்பது போல செம்மேனியை மூடிக் கருஞ்சட்டை அணிந்தார். இடக்கையிற் சூலம் ஏந்தினார். இத்தகைய கோலத்துடன் சிறுத்தொண்டரது வீட்டு வாயிலை அடைந்து தொண்டர்க்குச் சோறளிக்கும் சிறுத்தொண்டர் இவ்வீட்டில் உள்ளாரோ என வினவி நின்றார். அம்மொழியினைக் கேட்ட சந்தனத்தாதியார் முன்வந்து வணங்கி, அவர் அடியாரைத் தேடி வெளியே சென்றுள்ளார். எம்மை ஆளான உடையவரே, வீட்டினுள் எழுந்தருள்வீராக என வேண்டினார். வந்த பைரவ சுவாமியார் அவரை நோக்கி, மாதர்கள் இருக்குமிடத்தில் நாம் தனியே புகமாட்டோம் என்றார். அது கேட்ட திருவெண்காட்டு நங்கையார், இவ்வடியவர் போய்விடுவாரோ என்று அஞ்சி விரைந்து உள்ளிருந்து வீட்டு வாயிலிற்கு வந்து, எம்பெருமானே, அம்பலவர் அடியாரை அமுது செய்விப்பதற்கு அடியார் எவரையும் காணாமல் வெளியே சென்றுள்ளார். தேவரீர் இங்கு எழுந்தருளியதனைக் கண்டால் தாம் பெற்ற பெரும்பேரெனக் கொள்வார். இனிச் சிறிதும் தாமதிக்க மாட்டார். இப்பொழுதுவே வந்து விடுவார். தேவரீர் வீட்டினுள் எழுந்தருளி இருப்பீராக என இறைஞ்சினார். அது கேட்ட பைரவர், மாதரசியே, நம் உத்தரபதியாள்ளோம் சிறுத்தொண்டரைக் காண வந்தோம். அவரின்றி இங்கு தங்க மாட்டோம். கணபதீச்சரத்து ஆத்தி மரத்தின் கீழ் இருக்கின்றோம். அவர் வந்தால் நாம் வந்த செய்தியைச் சொல்வீராக எனக் கூறிச் சென்று திருவாத்தி மரநிழலின் கீழ் அமர்ந்தருளினார். அடியார்களைத் தேடி வெளியே சென்று திரும்பிய சிறுத்தொண்டர் அடியார் ஒருவரையும் காணாமையை மனைவியாருக்குச் சொல்லி வருந்தினார். அப்பொழுது மனைவியார், உத்தராபதியாகிய பைரவ அடியார் ஒருவர் வந்த செய்தியைக் கூறினார்.
சிறுத்தொண்டர் விருப்புடன் விரைவாகச் சென்று ஆத்தியின் கீழமர்ந்து அடியார் திருவடிகளைப் பணிந்து நின்றார். பணிந்து நின்ற சிறுத்தொண்டரை நோக்கிய பைரவ சுவாமியார், நீரோ பெரிய சிறுத்தொண்டர் என வினவினார். சிறுத்தொண்டர் அவரை நோக்கி வணங்கி, திருநீறு உருத்திராக்கமுடைய அடியார்களைப் பணிந்து போற்றுவதற்குரிய தகுதி இல்லாதவனாயினும் சிவனடியார்கள் கருணையினால் என்னை அவ்வாறு அழைப்பர் என்று கூறிப்பின், இன்று சிவனடியார்களை அமுது செய்விக்க விரும்பி எங்கு தேடியும் காணப்பெற்றிலேன், தவத்தால் உம்மைக் கண்டேன். அடியேன் வீட்டில் எழுந்தருளி அமுது செய்தருளல் வேண்டும் என வேண்டிக் கொண்டார். அது கேட்ட பைரவர் சிறுத்தொண்டரை நோக்கி, தவச்செல்வரே, உம்மைக் காணும் விருப்புடன் இங்கு வந்தோம். நாம் உத்தராபதியோம். எம்மை பரிவுடன் உண்பிக்க உம்மால் முடியாது, செய்கை அரியது என்று கூறினார். தேவரீர் அமுது செய்யும் இயல்பினை அருளிச் செய்யும். விரைந்து உணவு அமைக்கச் செய்வேன். சிவனடியார் கிடைக்கப் பெற்றால் தேட ஒண்ணாதனவும் எளிதில் உளவாகும், அருமையில்லை என்று சிறு தொண்டர் உரைத்தார். அதனைக் கேட்ட பைரவ கோலப் பெருமான், எம் அன்புக்குரிய தொண்டரே, நாம் ஆறு மாதத்திற்கு ஒரு தடவை பசுவைக் கொன்று உண்ணுவது. அதற்குரிய நாளும் இன்றேயாகும். உம்மால் எம்மை உண்பிக்க முடியாது என்றார். அது கேட்ட சிறு தொண்டர், மிகவும் நன்று, மூவகை பசு நிறையும் என்னிடமுள்ளன. பெரியீர், உமக்கு அமுதாகும் பசு இதுவெனத் தெரிவித்தால் நான் போய் விரைந்து போய் சமைத்துக் காலம் தப்பாமல் வருவேன் என்று கைதொழுதார். பைரவர் அவரை நோக்கி, நாம் உண்ணக் கொல்லும் பசு நரபசு, ஒன்பது அஞ்சு பிராயத்துள், அது உறுப்பில் மறு இல்லாதிருத்தல் வேண்டும் எனக் கூறினார். பின்னர் கேட்ட சிறு தொண்டரும் யாதும் அரியதில்லை அருளிச் செய்யும் என்றார். ஒரு குடிக்கு ஒரு மகனாக சிறுவனை மனமுவந்து தாய்பிடிக்க தந்தை அறிந்து குற்றமின்றி அமைத்த கரியினை நாம் உண்பது எனக் கூறினார். அதைக் கேட்ட சிறு தொண்டர், எம்பெருமான் அமுது செய்யப் பெறில் அதுவும் அரிதன்று என்றார். அடியவர் இசையப் பெற்ற களிப்பால் அவர் திருவடிகளை வணங்கி வீட்டை அடைந்தார். வீட்டு வாயிலில் கணவர் வருகையை எதிர்பார்த்து நின்ற மனைவியார் அவரது மலர்ந்த முகங்கண்டு வந்த அடியாரைப் பற்றி வினவினார். சிறு தொண்டர், ஒரு குடிக்கு ஒரு மகனாயும் ஐந்து வயதுடையவனாயும் உறுப்பில் ஊனமற்றனாயுமுள்ள பிள்ளையை தாய் பிடிக்க தந்தை மகிழ்ச்சியுடன் அறிந்து கரிசமைத்தால் தாம் திருவமுது செய்வதாகக் கூறினார் என்றார். அது கேட்ட கற்பிற் சிறந்த மனைவியார், பெரிய பைரவ தொண்டர் அமுது செய்யப் பெறுவதற்கு இங்கு உரிய வகையால் அமுதளிப்போம் என தமது சம்மதத்தை முன்னர் புலப்படுத்தி, பின்னர் ஒருவனாகி ஒரு குடிக்கு வரும் அச்சிறுவனைப் பெறுவது எவ்வாறு?
என வினவினார். சிறுத்தொண்டர் மனைவியாரின் முகத்தை நோக்கி, இத்தகமையுடைய பிள்ளையை நினைவு நிரம்பிய நிதி கொடுத்தாலும் தருவார் இல்லை. நேர் நின்று தம்பிள்ளையைத் தாமே அறியும் தாய் தந்தையார் இருக்க மாட்டார்கள். ஆகவே நான் உய்ய நீ பெற்ற மைந்தனை இங்கு அழைப்போம் என்றார். சிறுத்தொண்டர் மனமகிழ்ந்து தம் மைந்தர் வேதம் ஓதச் சென்ற பள்ளிக்குச் சென்றார். பாதச் சலங்கை ஒலியெழுப்பச் சீராளதேவர் ஓடிவந்து தந்தையைத் தழுவிய நிலையில் சிறுத்தொண்டர் மைந்தனை எடுத்துக்கொண்டு வீட்டிற்கு விரைந்தார். மைந்தனை எதிர் சென்று வாங்கிய வெண்காட்டு நங்கையார் பிள்ளையை தலை சீவி முகந்துடைத்து திருமஞ்சனமாட்டிக் கோலன் செய்து கணவர் கையிற் கொடுத்தார். பிள்ளையைக் கையிற் கொண்ட சிறுத்தொண்டர் அடியார்க்குக் கரியமுதாம் என்று மைந்தனை உச்சிமோவாது மார்பிலணைத்து முத்தம் கொள்ளாது அடியார்க்கு அமுதமளிக்க அடுக்களையிற் செல்லாது வேறிடத்திற் செல்வாராயினார். ஒன்றிய உள்ளத்தாராகிய சிறு தொண்டரும் அவருடைய மனைவியாரும் தாம் செய்யப் போகும் செயலின் உண்மையினை உலகத்தார் உள்ளவாறு அறியும் உணர்வுடையாரல்லர் என்று கருதி மறைவிடத்திற் சென்று புகுந்தனர். பிள்ளையைப் பெற்ற தாயார் பாத்திரங்களைக் கழுவிக் கொண்டிருந்தார். உலகை வென்ற தந்தையார் பிள்ளையின் தலையை பிடித்தார். மெய்த்தாயார் பிள்ளையின் கிண்கிணிக்கால் இரண்டினையும் மடியின் புடையில் இடுக்கிக் கொண்டார். அதனைக் கண்ட மைந்தன் பெற்றோர் முகம் நோக்கி மகிழ்ந்து நகைத்தனன். தனிமா மகனைத் தந்தையார் கருவி கொண்டு தலையறிவாராய் இருவர் மனமும் பேருவகை எய்தி அரிய செயல் செய்தனர். வெண்காட்டு நங்கையார் அறுத்த தலையின் இறைச்சி அமுதிற்கு ஆகாதென்று கழித்து அதனை மறைத்து நீக்குமாறு சந்தனத் தாதியார் கையில் கொடுத்துவிட்டு மற்றைய உறுப்புகளின் இறைச்சிகளையெல்லாம் அறுத்து பாகம் பண்ணி வேறு கறிகளும் சமைத்துச் சோறும் சமைத்து கணவருக்குத் தெரிவித்தார். சிறுத்தொண்டர் ஆர்வத்துடன் விரைந்து சென்று திருவாத்தியின் கீழிருந்த பைரவ சுவாமிகளை வணங்கி, தேவரீர் அடியேன் இல்லத்திற்கு எழுந்தருளி அமுது செய்தருள வேண்டும் என்று ஆர்வத்தோடு அழைத்தார். தேவரீர் பசித்தருளக் காலந்தாழ்த்தினேன், ஆயினும் தேவரீர் சொல்லிய வண்ணம் திருவமுது சமைத்தேன். எண்ணம் வாய்ப்ப எழுந்தருள வேண்டும் என வேண்டினார். வறியோன் இருநிதியும் பெற்று உவந்தாற்போல அடியவரை தம் வீட்டிற்கு அழைத்து வந்தார். வெண்காட்டு நங்கையார் கொணர்ந்த தூய நீரினால் அடியார் பாதங்களை விளக்கிய சிறு தொண்டர் அந்நீரை உள்ளும் பருகி புறம்பும் தெளித்தார். தூப தீபங்காட்டி வணங்கினார். மனைவியாருடன் அடியாரை வணங்கி நின்று திருவமுது படைக்கும் வகை எவ்வாறு என வினவினார். இனிய அன்னமுடன் கறிகள் எல்லாம் ஒப்படைக்க என்றார் பைரவர். அவர் கூறிய வண்ணம் திருவெண்காட்டு நங்கையார் பரிகலந்திருத்தி வெண்துகில் விரிப்பில் செந்நெற்சோறும் கரியமுதும் படைத்தார். அதனைக் கண்ட பைரவர் அவரை நோக்கி, சொன்ன முறையிற் கொன்ற பசுவினது உறுப்பு எல்லாவற்றையும் கொண்டு சுவை நிரம்பக் கறியாக்கி வைத்தீரோ என்றார்.
தலை இறைச்சி திருவமுதுக்கு ஆகாதென்று கழித்து விட்டோம் என்றார் வெண்காட்டு நங்கையார். அதுவும் கூட நாம் உண்பது என்றார் பைரவர். அது கேட்டு சிறு தொண்டரும் மனைவியாரும் திகைத்து நின்றனர். அப்பொழுது சந்தனத்தாதியார், அந்த தலையிறைச்சி வந்த தொண்டர் அமுது செய்யும் பொழுது நினைக்க வரும் என்று முன்னரே கரியாக்கி வைத்துள்ளேன் என்று சொல்லி எடுத்துக் கொடுத்தார். திருவெண்காட்டு நங்கையார் முகமலர்ந்து அதனை வாங்கிப் பரிகலத்திற் படைத்தார். அதன்பின் பைரவர் சிறுத்தொண்டரை பார்த்து, இங்கு நமக்கு தனியே உண்ண ஒண்ணாது, இறைவனடியார் இப்பக்கத்தே உள்ளாரை அழைத்து வாரும் என்றார். அது கேட்ட சிறுத்தொண்டர், அடியார் அமுது செய்ய இடையூறு இதுவோ என்று வருந்தினார். வீட்டின் புறத்தே சென்று பார்த்தார். அடியார் ஒருவரையும் காணாது முகத்தில் வாட்டம் பெருக முதல்வரை வணங்கி, இகத்தும் பரத்தும் இனியாரைக் காணேன். நானும் திருநீறு இடுவாரைக் கண்டு இடுவேன் என்றார். அது கேட்ட பைரவர், உம்மைப் போல் நீரிட்டார் உளரோ? நீர் உடன் உண்பீர் என்று கூறி திருவெண்காட்டு நங்கையாரை நோக்கி, வேறொரு பரிகலம் இடச் செய்து வெம்மை இறைச்சிச் சோறு இதனில் மீட்டுப் படையும் என்றார். அவரும் அவ்வாறே படைத்தார். உடனமைந்த சிறு தொண்டர் அடியாரை உண்பிக்க வேண்டி தாம் உண்ணப் புகுந்தார். அதுகண்ட பைரவர் அவரை தடுத்தருளி, நாம் ஆறு மாதம் கழித்து உண்போம். நாம் உண்ணுமளவும் பொறுத்திராது நாளும் சோறு உண்ணும் நீர் முன்பு உண்பது ஏன்? நம்முடன் இருந்துண்ண மகவினை பெற்றீராயின் அம்மைந்தனை அழையும் என்றார். அதனைக் கேட்ட சிறு தொண்டர், இப்போது அவன் உதவான் என்றார். நாம் உண்பது அவன் வந்தாலேதான் அவனை நாடி அழையும் பைரவர். அச்சொற்கேட்டு தரியாது சிறு தொண்டர் மனைவியாரோடும் புறத்தே போய் அழைத்தனர். அவர் மனைவியாரும் தலைவர் பணியில் தலை நிற்பவராய், செய்மணியே, சீராளா, வாராய், சிவனடியார் நாம் உய்யும் வகையால் உடனுண்ண அழைக்கின்றார் என்று ஓலமிட்டழைத்தனர். அப்பொழுது பரமன் அருளால் பள்ளிக்கூடத்தினின்று ஓடி வருபவனைப் போன்று சீராளதேவர் வந்தார். வந்த புதல்வரை தாயார் தழுவி எடுத்தார். சிவனடியார் அமுது செய்யப் பெற்றோம் என்னும் மகிழ்ச்சியால் கணவர் கையில் கொடுத்தார். வந்த மைந்தரை அழைத்துக் கொண்டு அடியாரை அமுது செய்விப்பதற்கு உள்ளே புகுந்த சிறு தொண்டர் பைரவ கோலத் தொண்டரை காணாதவராய் சிந்தை கலங்கி திகைத்து வீழ்ந்தார், மனஞ்சுழன்றார். வெந்த இறைச்சி கரியமுதனை காணாது வெறுவுற்றார். செய்ய மேனி கருங்குஞ்சுகத்து பைரவர் நாம் உய்ய அமுது செய்யாது ஒளித்தது எங்கே எனத் தேடி மயக்கங்கொண்டு வெளியே சென்று பார்த்தார். அப்பொழுது மறைந்த அம்முதல்வர் உமையம்மையாரோடும் முருகனாகிய குழந்தையுடனும் விடைமீது அமர்ந்து இனிய கரியும் திருவமுதம் அமைத்தார் காண எழுந்தருளி திருவருள் புரிந்தார்.
அன்பின் வென்ற தொண்டராகிய சிறு தொண்டரும் அவர் மனைவியாரும் சீராளதேவரும் தம் முன்னே தோன்றிய பெருமானை என்பும் மனமும் கரைந்துருக நிலமிசை வீழ்ந்து துதித்துப் போற்றினார்கள். சிவபெருமான் உமாதேவியாரும் முருகவேளும் அங்கு தம்மை வழிபட்டு நின்ற சிறு தொண்டர், மனைவியார், மகனார், தாதியார் நால்வரையும் தம்மை என்றும் பிரியாது இறைஞ்சியிருக்கும் வண்ணம் உடன் கொண்டு திருக்கயிலையை அடைந்தருளினார்.
தங்களின் ஆதரவுக்கு மிகவும் நன்றி. லைக், சப்ஸ்கிரைப் மற்றும் பெல் பட்டனை அழுத்தி நான் போடும் வீடியோக்களை தினமும் மிஸ் பண்ணாமல் பார்க்கவும். நன்றி, வணக்கம்.